இப்போ சபரிமலை போயிருந்தேன். சபரிமலை இப்போ போயிருந்தப்ப காலையில் 4 மணி 5 மணிக்கு எந்திரிச்சு தான், குளிர் தாங்காது.
ஹலோம்மா.
சூரிய உதயம் 6 மணிக்கு ஆகும்.
ஆமாப்பா, நான் பிரகாஷ் பேசுகிறேம்மா.
எனக்கு கண் வலியே இல்லை. இங்கே வந்ததுக்கப்புறம் நான் எந்திரிக்கிறதே 7 மணி.
நீங்கள் பொங்கல் பூஜையில் இருக்கோம்மா, 60ஆம் கல்யாணத்தில்.
டயர்ட்னஸ். அப்போ அந்த பிரைட்னஸ் நம்ம கண் அடாப்ட் ஆகிறதுக்கு டைம் எடுக்குது.
ஆ, இப்போது இந்த பூஜை தான், கோ பூஜை தான் ஆரம்பம்.
லூமினன்ஸ் தான் எல்லாமே.
ஒரு 1 ஹவர் ஆகும். அப்புறம் காலையில் தான் பூஜை, ஃபுல் பூஜை.
ஐ டெஃபிஷியன்சி வர ஆரம்பிக்குது. ஐ டெஃபிஷியன்சி வர ஆரம்பிச்சதுன்னா ஹெல்த் மென்டல் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆகுது.
ஆமாங்கம்மா. ம்.
மென்டல் ப்ரெஷர் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இருக்கக்கூடிய ப்ரெஷரு, பிபி, கொலஸ்ட்ராலு எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பின்னுக்கிறது.
வாங்க வாங்க, வந்து தென்னாவூரில் ஆ
ஆனால் இன்னைக்கும் தேக திடகாத்திரமா இருக்கிறவங்க காலையில் 5:30 6 மணிக்கு எந்திரிப்பாங்க.
ஆ, இல்லை, பாண்டிச்சேரி தான்மா, பாண்டிச்சேரி தான்.
குளிச்சுட்டு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. சூரியனை கண்ணெடுத்து கையெடுத்து கும்பிட்டுட்டு அவங்க மாட்டும் அவங்க வேலையை பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ரொம்ப ஹெல்த்தியாக இருக்காங்க.
இல்லை இல்லை இல்லை
டேப்லெட்ஸ் எடுக்கிறது இல்லை. 97 வயசு வரையும் எந்த சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எதுவுமே இல்லாமல் இருந்தவங்க இருக்காங்க.
இல்லை இல்லை, இல்லை, வாங்கம்மா, வாங்க, பாண்டி தானே.
நம்ம அந்த மாதிரி இருக்க முடியலனாலும் இந்த ஆயுள் ஆரோக்கியத்தோட மேற்கொண்டு எந்த வியாதியும் வராம நம்மளை வந்து பகவான் காப்பாற்றணும் அப்படின்றத பிரார்த்தனை பண்ணிட்டு, எல்லாமே ஒரு கால்குலேஷன் தான்.
சரி, ஓகே. இதோ பாருங்க, கண்டிப்பாக ஆயிடுப்பா. 8:30 மணி போல் பண்ணுங்க. 8 மணி மேலே பண்ணுங்க, வேலைப்பா. ஓகேம்மா, சரிம்மா.
Each and every action has its own calculation. அந்த மாதிரி இந்த 120ன்னு சொன்னேன் இல்லையா, இந்த 120ம் நவக்கிரகத்துடைய தசா புக்திகள். இப்போ சனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 18 வருஷம், ராகுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 18 வருஷம், சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 20 வருஷம், குரு தசை அடுத்த ஒரு 18 வருஷம். அப்படியே நீங்கள் ஒவ்வொரு கிரகத்தை நீங்கள் கால்குலேட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா மொத்த தசை முடியும் போது 120.
நானும்
இன்னைக்கு இருக்கிற லைஃப் சைக்கிளில் 120 100 ஆச்சு, 100 80 ஆச்சு, 80 60 ஆச்சு, இன்னைக்கு 60 40 ஆயிடுச்சு.
மினரல் பாட்டில் இருக்கு பாருமா.
அந்த 40லையும் பாதி ஆயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து நம்ம லைஃப் ஸ்டைலில் நம்மளே தான் மாற்றிக்கணும். எத்தனை பேர் பிளானட்ஸை பார்த்துருக்கீங்க, நவக்கிரகங்களை பார்த்துருக்கீங்க, உங்க கண்ணால பார்த்துருக்கீங்களா?
ரெண்டே ரெண்டு பார்த்துருக்கோம்.
You can see all the 9 planets with your naked eyes. Binocular வேண்டாம், லென்ஸ் வேண்டாம், ஃபோக்கஸ் டெலஸ்கோப் எதுவுமே தேவையில்லை. நார்மலான உங்களோட ஐஸை வச்சு இருக்கிற 9 நவக்கிரகங்களையும் பார்க்கலாம். காலையில எந்திரி சூரியனை பார்த்துடுறீங்க, சந்திரனை பார்த்துடுறீங்க, மீதி இருக்கிறது 7 கிரகங்கள். 7 கிரகங்கள்ல ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள்னு பேரு. அது வந்து வருஷத்துல 4 நாள் தான் பார்க்கலாம். ஒன்று வந்து நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, 2 வருஷத்துல 2 வாட்டி வரும். ஒன்று வந்து ஆடி மாசம் வரும், இன்னொன்று வந்து கார்த்திகையில வரும். இந்த 4 நாள்ல வந்து ராகுவையும் பார்க்கலாம், கேதுவையும் பார்க்கலாம்.
இப்ப முடிஞ்சிருச்சு. இப்பயே முடிஞ்ச ஆகஸ்ட்ல வந்தது, அதுக்கு ஜூலைல வந்தது, இப்ப நவம்பர்லயும் வந்துருச்சு. ஸோ ரெண்டு இது முடிஞ்சிருச்சு. அடுத்து வரக்கூடிய அடுத்த வருஷத்துல பார்க்கலாம். மீதி உள்ள 5 கிரகங்களையும் காலையில எந்திரிச்சா பார்க்கலாம். பஞ்சாங்கத்துல எந்த கிரகம் எந்த திசையில இருக்குன்றது கிளியரா மென்ஷன் பண்ணிருக்கு வாக்கிய பஞ்சாங்கத்துல. அதை வச்சு பார்க்கலாம். நான் பார்த்துருக்கேன். காலையில 3:30ல இருந்து 6க்குள்ள மீதி 5 எல்லா கிரகங்களையும் பார்த்துடலாம்.
அந்த பிரம்ம
அந்த டைம் பொசிஷன் தான்.
டைமுக்குள்ள எது
ஸோ அந்த மாதிரி வந்து கிரகங்களையும் பார்க்கணும். நம்ம வந்து கோயிலுக்கு போய் நவக்கிரகங்களை வழிபடுறதுன்றதை விட டைரக்டா கண்ணால பார்த்து நமஸ்காரம் பண்றதுக்கான பலன் அதிகம். கண்ணு விஷன் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாமே விட்டு போகாம எல்லாத்தையும் இழுத்து பிடிச்சி உங்க அடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டிய முக்கியமான பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. ஸோ அதை வந்து எக்காரணத்தை கொண்டும் விட்டு கொடுத்துறாதீங்க. எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. நீங்க உங்களுக்கு கிடைச்ச இந்த சஷ்டியப்த பூர்த்தி பிராப்தம் உங்க வீட்டில் உங்க பசங்களுக்கும் உங்க பேர பசங்களுக்கும் சஷ்டியப்த பூர்த்தி மட்டும் இல்லாம பீமரத சாந்தி, சதாபிஷேகம், நவதி பூர்த்தி, பூர்ணாபிஷேகம் எல்லாமே கிடைக்கணும். எல்லாருமே பேரன் பேத்தி, கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தி, எள்ளு பேரன் எள்ளு பேத்தின்னு அப்படியே ஜென்ரேஷன் வைஸ் வரணும் அப்படின்றத பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு மேற்கொண்டு பூஜைகளை ஆரம்பிக்கிறோம். ஒன்னின் பொண்ணு ஒன்னா நடக்கும். பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பகவான் கிட்ட இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல பிரார்த்தனை பண்றதுன்றது வந்து it is very auspicious. நம்ம போய் சுவாமியை நமக்கு வந்து சமக்கத்து ருத்ரன் சமக்கம்னு சொல்லுவாங்க. சமக்கம் அப்படின்றது வந்து எனக்கு என்ன வேணும்? நம்ம வந்து சாதாரணமா ஒரு மனுஷன் வந்து பகவானை பார்த்தா என்ன கோரிக்கை வைப்பான்? நீங்க என்ன கேட்பீங்க? ஒரு எக்ஸாம்பிள் கேட்குறேன், நீங்க என்ன கேட்பீங்க?
குடும்பம் நல்லா இருக்கும்.
குடும்பம் நல்லா இருக்கணும். வேற என்ன கேட்பீங்க?
குடும்பத்தில் எல்லாருமே அடங்கி போயிடுது.
ஆனா நீங்க உங்களுக்கு முக்கியமான என்ன தேவைன்றதை நீங்க வந்து மறந்துட்டீங்க. இதுல நீங்க உங்க ஃபேமிலி மட்டும் பாக்குறீங்க, பட் உங்களுக்கு என்ன தேவைன்றதை நீங்க வந்து மறந்துட்டீங்க. உங்களுக்கு என்ன தேவைன்னு நான் சொல்லவா?
ஆரோக்கியம்.
முதல் போஜனம், அடுத்தது வந்து நிம்மதியான நித்ரை, தூக்கம், அடுத்தது வந்து தங்கறதுக்கு ஒரு இடம்.
இது மூணும் இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா ஒரு மனுஷனோட ஹெல்த் நல்லா இருக்கும், ஃபேமிலி டெவலப் ஆகும், மென்டலி ஸ்டேபிளா இருக்கும். மென்டலி ஸ்டேபிளா இருந்தா பிசிக்கலி ஸ்டேபிளா இருக்கும். ஸோ அந்த காலத்துல வந்து நமக்கு என்ன வேணும்னு நமக்கு தெரியாது. ஆனா வந்து வேதத்துல சமக பிரஷ்னத்துல ஒரு மனுஷனுக்கு என்ன வேணும் அப்படின்றது வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சுகஞ்சமே சயனஞ்சமே, சுகமா இருக்கணும். சுகமா இருக்கணும்னா என்ன வேணும்? சயனம், நிம்மதியான நித்திரை, இதெல்லாம் வேணும் அப்படின்றது வந்து அதுலயே இருக்கு. ஸோ அதனால வந்து எல்லாத்தையுமே கேட்டு நமக்கு அதே மாதிரியே அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து புண்ணியாக வாச்சனம், அதுக்கப்புறம் கலசாராதனம்லாம் நடக்கும்.